ஸ்கூலுக்கு வாசல்ல நின்றுட்டு ஒரு போர்டை வச்சுக்கிட்டு போகிற ஸ்கூல் உள்ளுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து இந்த கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வன்மையாக இதை நான் கண்டிக்கிறேன். பள்ளிக்கூடத்துக்கு நுழையக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து த்ரெட்டன் பண்ணுறக்கூடியதாகத்தான் இது அமைகிறது. துறையின் அமைச்சர் என்கிற வரையில மிகப்பெரிய கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
குழந்தைங்கிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது. நாங்க வந்து நீட் தேர்வு கிட்டத்தட்ட ஒரு கோடி கையெழுத்து வாங்கினோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.
நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசினாரு நீட் பத்தி? யாருமே டிவி news பார்க்கறது கிடையாதா? என்ன பேசினாரு? நீட்டுக்கு எதிராக ஒரு கையெழுத்து இயக்கம்னு பேசினாரா? என்னைக்கா யாராவது பார்த்தீங்களா? நீட்டுக்கு எதிராக ஒரு கையெழுத்து இயக்கம், அதாவது எங்களுக்கு நீட் தேவையில்லை, எங்க பாடத்திட்டத்துக்கும் அந்த பாடத்திட்டத்துக்கும் ரொம்ப கேப் இருக்கு, அதனால எங்களால் அந்த நீட் எழுத முடியாது, எங்க பாடத்திட்டத்தில் நீட் இல்லை அப்படின்னு சொல்லி அதற்கு நீட் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு கையெழுத்து இயக்கம். கையெழுத்து இயக்கம் எல்லாருமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்.
ஒரு கையெழுத்து இயக்கம் தொடங்கியிருக்காங்க. இந்த கையெழுத்து இயக்கத்தை என்ன மேட்டர் அப்படின்னா, இந்த கையெழுத்து இயக்கத்தை என்ன பண்ண சொல்றோம்னா, உங்க பேரு, உங்க ஃபோன் நம்பர், கீழே கையெழுத்து, அவ்வளவுதான். போட்டு அனுப்பும் போது பிரசிடென்ட்டுக்கு டைரக்டா போயிடும். அப்ப இத்தனை லட்சம் பேர் நீட்டுக்கு எதிர்பார்க்காங்க, அப்ப தமிழ்நாட்டுல உண்மையிலே இந்த உண்மைதான் இந்த பிரச்சனை அப்படின்றது சொல்றதுதான். நீட்ல எத்தனை பேர் இறந்துருக்காங்க தெரியுமா? யார் முதல் முதல்ல இறந்தது தெரியுமா?
அனிதா.
அனிதா. அவ எவ்வளவு மார்க் தெரியுமா?
ஆயிரத்தி தொண்ணூற்றி.
எவ்வளவு மார்க் சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க. ஆ?
ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி இரநூறு.
எல்லா பயாலஜில சென்டம், மேக்ஸ்ல சென்டம், அவ்வளவு மார்க் எடுத்த பொண்ணு டாக்டர் ஆகுது. Cut off one ninety six cut off. அப்ப அப்படிப்பட்ட மாணவர்களோட உரிமை பறிக்க கூடாது, கரெக்டா தப்பா? நம்ம நீட்டுக்கு எதுக்குறது கரெக்டா தப்பா? இல்ல நீட் வேணும்னு சொல்றோம் கை தூங்க பார்க்கலாம். ஸோ அதனால எல்லா ஸ்கூல்ஸ்லயுமே காலேஜஸ்லயும் நாங்க வாங்குறோம் கட்சி சார்பா.
ஜனநாயகத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையில தான் இந்த கையெழுத்து இயக்கத்தை நம்முடைய இளைஞரணி, மருத்துவர் அணி, மாணவர் அணி மூன்று அணிகளும் சேர்ந்து துவங்கியிருக்கு. நீட் விலக்கு மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கக்கூடிய ஜனநாயக இயக்கத்தை இன்று துவங்கி இருக்கின்றோம். கழக நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கிளைக்கழகத்துடன் இணைந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்துங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் அனைத்து குடும்பங்களையும், அனைத்து மாணவர்களையும், அனைத்து பெற்றோர்களையும், ஆசிரியர்களையும் சந்தித்து இந்த கையெழுத்தை நாம் பெற வேண்டும்.